இதுக்கு அந்த காசை கொடுங்க, இந்த காசை கொடுங்க, அந்த காசை கொடுங்கன்னு ஏகப்பட்ட காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம இடத்துல போலீஸ் வந்து நிற்கும். நீங்கள் தானே சார் பில்டிங் ஓனர்? ஆமாங்க. உங்கள் டெனண்ட்டா அவங்க அப்படின்னா, ஏன் சார் என்னாச்சு, அவங்க வெளிநாட்டுக்கு யாரோ ஆள் அனுப்புறேன்னு ஏகப்பட்ட காசு வாங்கியிருக்கிறாங்களாமே. டெனண்ட்ட இருந்து வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட என்ன சொல்லிடுவாங்க, அவங்க தான் பில்டிங்க்கு ஓனர்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் டெனண்ட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம வாடகைக்கு ஆள் வருதுன்னு நம்மளும் ஆர்வமாக வீட்டையோ இடத்தையோ கொடுத்துருவோம். பின்னாடி வரக்கூடிய சிக்கல் அப்படிங்கிறது வேலியில் போகிற ஓனானை தூக்கி மடியில் போட்டுக்கிட்ட கதையாயிடும். இதை மட்டும் ரொம்பவும் கூடுதலாக ஒரு கவனமாக என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நல்ல அட்வொகேட்டை வச்சு நீங்கள் அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டு, அந்த டாக்குமெண்ட்டு, அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் கவனமாக போடுங்க. ஏன்னா இதுக்காக கொஞ்சம் காசு செலவானாலும் பரவாயில்ல, நமக்கு நாளைக்கு வரக்கூடிய பலவிதமான